நம்மளுடைய GRAMMAR IN HANDS சேனலோட இந்த பதிவில் ராமாயணத்தில் மந்தரை சூழ்ச்சி படலம் அல்லது கையேயி சூழ்ச்சி படலம் பற்றி பார்க்க போகிறோம். ராமாயண கதை என்பது நம்ம அனைவரும் அறிந்ததே. தசரத சக்கரவர்த்திக்கு கோசலை, சுமித்ரை, கையை என்ற மூன்று மனைவிகள் மனைவிகள் நான்கு புதல்வர்கள். அவர்களில் மூத்தவர் ராமன். ராமன் தெய்வீக அம்சம் பொருந்தியவர், மிகுந்த பெருமை மிக்கவர், வீரம் மிக்கவர், அன்பு மிக்கவர். ஒரு அரசர் தன்னுடைய வயது முதிர்வு காலத்திலேயோ அல்லது தமது எதிர்பாராத இறப்பு ஒரு அரசருக்கு ஏற்பட்டு விடுகிறது அல்லது பதவியை துறக்க எண்ணுகிறார் என்று தன்னுடைய புதல்வர்கள் மூத்த புதல்வர்களுக்கு வந்து முடிசூட்டு விழா நடத்துவது, அடுத்த அரசராக அறிவிப்பது என்பது வழக்கமாக அன்றைய காலத்தில் நடந்து வந்த ஒரு செயல். அதே செயலைத்தான் தசரதர் செய்ய எண்ணுகிறார். அப்போ இந்த மந்தரை சூழ்ச்சி படலம் எதை பற்றியது? தசரதனுடைய முடிவு சூழ்ச்சியால் எவ்வாறு நிறுத்தப்படுகிறது? அந்த முடிவு எவ்வாறு மாற்றப்படுகிறது? இந்த மந்தரையினுடைய சூழ்ச்சி வரிகள் கையேயினுடைய மனதை எவ்வாறு மாற்றுகிறது என்பதை பற்றியது. தசரத மகாராஜா இவ்வாறு ராமருக்கு முடிசூட்டு விழாவிற்காக புரோகிதர்களை இணைத்து நாள் பார்க்கிறார். அடுத்த நாளை நல்ல நாள் என்று முடிவு பண்ணி மக்களிடம் அறிவிக்கிறார். இதை கேட்ட மக்கள் அனைவரும் தன் வீட்டில் ஒரு நல்ல விஷயம் நடப்பது போல என்று அளவற்ற மகிழ்ச்சி கொள்கிறார்கள். தம் வீடுகளை அலங்கரிக்கிறார்கள், தெருக்கள் அலங்கரிக்கப்படுகின்றன, நாடே விழாக்கோலம் பூணுகிறது, தோரணங்கள் கட்டப்படுகின்றன, எங்கு பார்த்தாலும் மகிழ்ச்சி. அந்த நாளுக்காக மக்கள் அனைவரும் மிகுந்த எதிர்பார்ப்புடனும் காத்திருப்புடனும் இருக்கிறார்கள். இந்த செய்தி கையேயிக்கு தெரியாது. ஆனால் கூனியான மந்திரைக்கு தெரிகிறது. மந்தரையார் கையேயினுடைய உற்ற தோழி. திருமணத்துக்கு முன்னே கையேயினுடைய உற்ற தோழியாக இருந்த மந்தரை கையை மணமுடித்து அரண்மனைக்கு திரும்பும்போது, தசரத சக்கரவர்த்தியினுடைய அரண்மனைக்கு திரும்பும்போது கையேயினுடைய வருகிறார். இதுவரை அமைதியாகத்தான் இருந்திருக்கிறார். அவளுக்கு ஏதோ ராமன் மேல் ஒரு கோபம், வருத்தம், வஞ்சம். ராமன் நாடாளக்கூடாது என்பதை என்பதில் உறுதி கொள்கிறார். இதை கெடுக்க எண்ணுகிறார், சூழ்ச்சி செய்கிறாள். அப்போ இந்த செய்தி கேட்டு விரைவாக கையேயினுடைய அறைக்கு செல்கிறாள். கையேயை அமைதியாக உறங்கிக் கொண்டிருக்கிறாள். கூவிக்கொண்டே செல்கிறார். பெரும் ஆபத்து நேர்ந்து விட்டது, பெரும் ஆபத்து நேர்ந்து விட்டது, நீ என்னை நடப்பது தெரியாமல் இவ்வாறு தூங்கிக் கொண்டிருக்கிறாயே என்று கத்துறா, கூச்சலிடுறான். இந்த கையினுடைய சொற்கள் எப்படி இருக்கிறதுனா தீ போல இருக்குது. தீய சொல், தீஞ்சொல், தீயை போல வெம்மையான சொற்கள் சொல்கிறார். தீ எப்படி தொடரவங்களையெல்லாம் சுற்றுமோ, பார்க்கறதெல்லாம் எரிச்சிருமோ, அது மாதிரியான சொற்கள் கொண்டவளாக இருக்கிறாள் மந்திரை. அப்போ மந்திரனுடைய கூச்சல் சத்தம் கேட்டு விழித்து கையை சொல்கிறாள், என்ன அரட்டுகிறாய், என்ன துன்பம் எனக்கு வந்துட போகிறது? பொதுவாக நல்ல பசங்களை பெற்ற தாய் தந்தைகள் எல்லாருமே சந்தோஷமாக இருப்பாங்க. அப்படி பார்க்கும் பொழுது இந்த உலகத்திற்கு வேதம் போன்ற நல்ல குணங்கள் பொருந்திய ராமன்ல என் பையன், அப்படி ஒரு பையனை நான் பெற்றிருக்கிறேனே, எனக்கு என்ன துன்பமாக வந்துட போகுதுன்னு சொல்கிறாங்க. இங்கு கையினுடைய வரிகளை உற்று பார்க்க வேண்டும். தன்னுடைய மகள் என் மகன் என்று ராமனை கூறுகிறாள், பரதனை கூறவில்லை.
அவ்வாறு ராமன் மேல் அளவற்ற அன்பு கொண்டவளாக இருந்திருக்கிறார் கையேயி. ராவனும் ராமனும் அவ்வாறு தான் கை கோசலையை விட கையேயிடம் சிற்றன்னையாக இருந்தாலும் மிகுந்த அன்பு கொண்டவனாக இருந்திருக்கிறார். அவ்வாறு சொன்ன அந்த கையேயினுடைய மனதை படிப்படியாக பேசி இறுதியில் எவ்வாறு மாற்றுகிறாள் என்பதுதான் மந்தரை சூழ்ச்சி படலம். இந்த சூழ்ச்சி படலத்தின் முடிவில் மந்தரையினுடைய சூழ்ச்சி வெல்கிறது. ராமன் காட்டுக்கு செல்கிறார், பரதன் நாடாளுகிறார் என்பது வேறு கதை, இதனுடைய தொடர்ச்சியான கதை. இந்த பாடல் வரிகளை பாருங்கள். பராவரும் புவிக்கெல்லாம் பராவரும் புதல்வரை பயக்க யாவரும் உறாவரும் துயரை விட்டு உறுதி காண்பரால் விராவரும் புவிக்கெல்லாம் வேதமே என்ன ராமனை பயந்த ஏற்கிடருண்டோ என்றாள். இதனுடைய விளக்கம் சொல்லிட்டேன். அப்படிப்பட்ட ராமனை பயந்துக்கு எனக்கு என்ன துன்பம் வந்துட போகுதுன்னு நீ இப்படி பெருங்கூச்சல் கூச்சிட்டு இருக்கிறேன்னு சொல்லிட்டு அப்போ ராம அந்த மந்தரையினுடைய ஃபஸ்ட்டு விஷ சொற்கள் வந்து யூஸ்லெஸ் ஆயிடுச்சு. அது அது எடுபடலை. அடுத்த கனலை வீசுகிறான். என்ன சொல்கிறான்னு கேட்டேன்னா, வாழ்ந்தனல் கோசலை மதியினால் என்றால் மறுபடியும் அரட்டுறான். கோசலை வந்து நல்ல அறிவை நல்ல பயங்கரமாக நல்ல நீட்டாக செயல்பட்டு வாழ்ந்துட்டா. வீழ்ந்தது நின்னலம் திருவும் வீழ்ந்தது, உன்னோட நல்லமெல்லாம் போச்சு, உன் பிள்ளையோட வாழ்க்கை போச்சு, உன்னோட வாழ்க்கை போச்சு, உன்னோட செல்வம் மரியாதை எல்லாம் போச்சு. ஆனால் இந்த கோசலை பாரு, அறிவை நல்லா செயல்பட்டு நல்லா ஜெயிச்சிட்டான்னு சொல்கிறான். அப்போ எதுக்காக இந்த வார்த்தையை சொல்கிறான்னா வந்து மூன்று அரசிகள், மூன்று தசரதனுடைய மூன்று மனைவிகள், ஒரு மனைவியை பற்றி இன்னொரு மனைவிட்ட வந்து ஒரு புகழ்ந்து உயர்ந்து சொல்லி இவங்களை தாழ்வாக சொல்லும்போது ஒரு பெண்ணினுடைய இயல்பான குணம் வந்து ஒரு பொறாமை வரும், கோபம் வரும். அதனால் அந்த பாயிண்டில் அடிக்கிறான் மந்தரை. இதை கேட்டும் அசராத கையை என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டேன்னா, அன்ன சொல் அணையவள் குறை. இந்த மாதிரி அவ சொன்ன உடனே ஆயிரன் மன்னன் மன்னனேல் கணவன் மைந்தனேல் பன்னரும் பெரும் புகழ் பரதன் பார்தனில் என் இதன் மேல் அவள் கெய்தமா. என்ன நீ சொல்கிற, நீ அவ்வளவு புகழ்பெற்ற ஒரு அரசர் வந்து ஒரு பெரிய அரசர் வந்து அவளுடைய கணவனாக வாய்த்திருக்கிறாள், ஏற்கனவே புகழ்வாய்ந்த பரதன் மகனாக பெற்றிருக்கிறாள், இதை விட அவளுக்கு என்ன பெருசாக நடந்துட போகுது அப்படின்னு சொல்லி கேட்குறாப்புல. அப்போ இந்த இடத்துல ராமனை தன் மகன் என்று சொன்னவள் பரதனை கோசலனுடைய மகன் என்று கூறுகிறாள். அவ்வாறு வித்தியாசம் பார்க்காமல் அவர்கள் இருந்து வந்திருக்கிறாங்க. அடுத்து தொடர்ந்து எதை எதையோ பிறற்று பிதற்றுகிறாள். அடுத்த சொல்லிடுறா, ராமனுக்கு இந்த மாதிரி முடிச்சு விட்டு விட்டால் நகர நடக்க போகிறது என்று கேட்டவுடன் அளவற்ற மகிழ்ச்சி அடைந்து கையேயி தன் அணிந்திருந்த மாலை ஒன்றை அவளுக்கு கொடுக்கிறாள், பரிசாக அளிக்கிறாள். இந்த மாதிரி ஒரு நல்ல செய்தி கொண்டு வந்துருக்கிற, நீ ஏன் இதை முதலையே சொல்லலை அப்படின்னு சொல்லி கொடுத்த உடனே அதை வாங்கி கோபத்தில் விசிறி எறிஞ்சிட்டு, நீ இப்படி ஒன்றும் தெரியாதவளாக இருக்கையே, நீயே ராமனுக்கு முடிசூட்டப்பட்டால் நடக்கக்கூடிய விளைவுகளை எண்ணிப்பார். உன் மகன் உன் மகன் ராமனுக்கு சேவகம் செய்ய வேண்டும். நீ எதற்கெடுத்தாலும் கோசலையை எதிர்பார்த்து நிற்க வேண்டும். அவள்தான் மிகுந்த முக்கியத்துவம் பெறுவாள். உன்னுடைய மகன் என்ன ஆவது?
அப்படின்னு நிறைய விஷயங்கள் தொடர்ந்து தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்காங்க. சொல்லிட்டு என்ன சொல்கிறாங்கன்னா வந்து, நீ உன்னோட ஒரு அஜாக்கிரதையினால் வந்து உன்னுடைய மகனுக்கு கிடைக்க வேண்டிய நல்ல விஷயத்தையவே நீ வந்து கெடுத்துட்ட, உன்னோட சேர்த்து உன்னுடைய மகனுடைய வாழ்வும் போயிடுச்சு. இந்த மாதிரி பலவாறு பிறட்டுறா. இதை கேட்க கேட்க இவளுடைய சொற்கள் எல்லாமே விஷம் போல கையையினுடைய செவிகளில் விழுகுது. அப்போ அவளும் படிப்படியாக படிப்படியாக என்ன ஆயிடுறாப்புல, கையையே மனம் மாறிடுறாப்புல. மனம் மாறிட்டு என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டீங்கன்னா, அப்போ நான் அடுத்து என்னதான் பண்ணுறது அப்படின்னு கேட்கும் பொழுது இறங்கி வந்துடுறான் குழப்பத்தில். அப்போ நான் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லும் பொழுது, நீ முதல்ல வந்து அந்த முடிசூட்டு விழாவை நிறுத்து. எப்படி நிறுத்துவது? அப்போ மந்திரி வந்து ஒரு விஷயத்தை கையைக்கு ஞாபகப்படுத்துகிறாள். முன் ஒரு முறை தசரத மகாராஜாவிடனும் ஒரு போருக்கு சென்றிருந்த பொழுது கையையினுடைய பங்கு அதில் வந்து அளப்பரியதாக இருந்திருக்கிறது. அது கண்டு உவந்த மகிழ்ச்சியுற்ற தசரத சக்கரவர்த்தி கையையிடம் வரங்கள் கேள், உனக்கு தருகிறேன் என்று கூறுகிறார். இரண்டு வரங்கள். கையை அந்த நேரத்தில் வேண்டும் போது பெற்றுக்கொள்கிறேன் என்று சொல்லிவிட்டாள். அந்த வரத்தை இப்பொழுது மந்தரை கையைக்கு நினைவு நினைவு நினைவூட்டுகிறாள். அந்த இரண்டு வரம் கொடுத்தார் இல்லையா, அந்த வரத்தை கேள். அந்த வரத்தை எவ்வாறு கேட்க வேண்டும்? ஒரு வரம் உன் மகன் பரதன் நாடாள வேண்டும், மற்றொரு வரம் ராமன் காட்டிற்கு செல்ல வேண்டும் என்று கூறுகிறார். இதை கேட்டு இப்பொழுது மகிழ்ந்த கையை இப்பொழுது மந்திரியை பாராட்டி அவளுக்கு பரிசு கொடுக்கிறாள். அந்த பரிசு அவளுடைய காரியம் முடிந்து விட்டதல்லவா, வெற்றி அடைந்து விட்டாளா, அதனால் என்ன சொல்லிடுறான்னா சரின்னு ஏற்றுக்கிடான். ஏற்ற பின்னாடி இப்போ என்ன சொல்கிறான்னு சொன்னோம்னா, முதல்ல முதல்ல வந்து நீ நல்ல செய்தி சொன்ன, ராமனுக்கு பட்டாபிஷேகம் நடக்கிறது, இந்தா பரிசுன்னு சொல்லி கொடுத்தா. இப்போ என்ன சொல்கிறேன், நான் நல்ல செய்தி சொன்னேன், என்னுடைய நல்ல அறிவாக சொல்லியிருக்கிறேன், எம்மா இந்த வரத்தை நான் கேட்டுக்கிறேன்னு இப்போ மகிழ்ச்சியாக சொல்லிவிட்டு அவ மந்திரி வந்து சொன்னது ராமன் பரதன் வந்து நாடாள வேணும், ராமன் காட்டில் இருக்கட்டும் அப்படின்னு சொல்கிறான். ஆனால் வந்து இவங்க சொல்கிறாங்க, கையையே ராமனை துரத்தி அடிப்போம் காற்றுக்கு, அந்த அளவுக்கு ஆக்ரோஷமாகிற அளவுக்கு மந்திரனுடைய விஷ சொற்கள் கையை மாற்றி இருக்கிறது. இதுதான் கையை மந்திரையினுடைய சூழ்ச்சி படலம். இதில் கையை கையையும் துணை போகிறார். இந்த சூழ்ச்சியின் முடிவில் அப்புறம் கையை தசரத சக்கரவர்த்தியை பார்த்து ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் சாதாரணமாக கேட்குறாங்க. அப்புறம் கடைசியில் அரற்றி புரட்டி அழுது கதறி தன்னுடைய கோலத்தை சிதைத்து மன்றாடி தசரதனுடைய மனதை நோக வைத்து அவர் அதனால் அவர் ரொம்ப பாதிக்கப்பட்டார் என்பது தொடர்கதை. பரதன் முடிசூட்டப்படுகிறார் முடிசூட்டப்படுகிறார் ராமர் காட்டிற்கு அனுப்பப்படுகிறார். ஆனால் பரதன் தன் தாய் செய்த செயலை எண்ணி மிக வருந்துகிறான். அவனுக்கு ராமன் மேல் அளவற்ற அன்பும் உண்டு, மரியாதையும் உண்டு. அந்த அரியணையில் அமர தகுதியாய்ந்தவர் தன்னை விட தன் சகோதரன் மூத்த சகோதரன் ராமனை என எண்ணுகிறான். ராமனோடு சேர்த்து லட்சுமணனும் காட்டிற்கு செல்கிறார்.
பரதன் ராமன் நாடு திரும்பும் வரை அந்த அரியணையில் அமரவில்லை. அந்த அரியணையில் அமரும் தகுதி தன்னை விட தன்னுடைய மூத்த சகோதரன் ராமனுக்கே இருப்பதாக எண்ணுகிறார். உடனே காட்டிற்கு சென்று ராமரை சந்தித்து அவருடைய பாதுகைகளை வாங்கி கொண்டு வந்து அரியணையில் வைத்து தான் ஒரு பெயரளவில் அரசராக இருந்து ஆட்சி செய்கிறார். மந்தரையினுடைய சூழ்ச்சி வெல்கிறது. ஆனால் அது பலனில்லாமல் போகிறது. ராம் பரதனினுடைய மிகுந்த அன்பு, ராமன் மேல் வைத்திருந்த அவன் அன்பின் காரணமாக பலவித கலவையான கதாபாத்திரங்கள் நிறைந்ததாக இருக்கிறது இராமாயணம். தெய்வீக குணம் பொருந்திய ராமர் பெற்றவர்களை மதிப்பவர், சகோதரர்களை அரவணைப்பவராக இருக்கிறார். மன்னர் வம்சத்தில் பிறந்தவர்களாக இருந்தாலும் கணவர் பெறும் இன்பத்தில் பங்கு கொள்வது போல் துன்பத்திலும் பங்கு பெற வேண்டும் என்பதற்காக கணவருடன் சேர்ந்து காட்டுக்கு செல்கிறார் சீதை. அண்ணன் தம்பி பாசத்தில் உயரிய இடத்தில் நம் மனதில் அமர்கிறார் ராமனுடன் சேர்ந்து காட்டிற்கு சென்ற லட்சுமணன். மணிமுடி கிடைத்த போதும் அதை மதியாது ஒதுங்கி நிற்கும் பரதன் ஒரு பக்கம் சிறந்து விளங்குகிறார். தன்னுடைய கணவரின் இன்னொரு மனைவியினுடைய மகன் என்றும் இல்லாமல் தன் கோசலை மகன் மேல் அளவற்ற பாசம் செலுத்தி நம் மனதில் நின்ற கைகேயி மந்தரையின் சூழ்ச்சியால் மனதை விட்டு அகல்கிறாள். சூழ்ச்சியே முழு உருவமாக கொண்ட மந்தரை. இவ்வாறு பலவித கதாபாத்திரங்களை உள்ளடக்கிய இராமாயணம் படித்து இன்புறுவோம். நன்றி.